இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், இன்றைக்கி அஸ்பியா கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கார முட்டை dosai தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு dosai தான். வாங்க அந்த dosai எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சட்னி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு வர மிளகா ஒரு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு ஏழு மிளகா எடுத்து நல்லா சுடுதண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம் அரைக்க. இதோட கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், அதே அளவு தக்காளி. இப்போ இது மூணையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதோட கொஞ்சம் இந்த தே சட்னிக்கே தேவையான அளவு உப்பு நம்ம நல்லா சேர்த்துடலாம். இது வந்து நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அளவுக்கு நம்ம அடித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த சட்னியை தாளிக்க வந்து இப்போ ஒரு பாத்திரம் வச்சு நான் அதில் ஆயில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ அதுக்கு வந்து வெறும் நம்ம கடுகு மட்டும் நம்ம சேர்த்து தாளிச்சுக்கலாம். கடுகு சேர்த்து வெடித்த உடனே நம்ம அடித்து வச்சுருக்க சட்னியை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா ஒரு நல்லா பிரண்டு வரட்டும். நம்ம அடித்ததெல்லாம் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு பல் வந்து தட்டி நான் இதில் சேர்த்துருக்கேன். நம்ம நீங்கள் அரைக்கிறவங்க தக்காளியில் கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி தட்டி தான் சேர்ப்பேன், நல்லா ஒரு வாசனைக்காக. இதை நல்லா தட்டி சேர்த்துருக்கேன் பூண்டை. இப்போ இதுவும் நல்லா பிரண்டு கொதிச்சு வரட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க சட்னி. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சேர்த்துருக்கோம். இப்போ இந்த முட்டையில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து இது நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். அடுத்து இதுக்கு வந்து dosai ஊற்ற கடாய் வச்ச கல் வச்சாச்சுங்க, dosai கல். இப்போ அது சூடேறட்டும். இப்போ கல் காஞ்சிருச்சு, நம்ம dosai ஊற்றிடலாம். இப்போ dosai ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க சட்னியை இது மேலே அப்படியே எடுத்து தடவிடலாம். இது வந்து எக் மசாலா dosai தாங்க. இந்த dosai வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பசங்கள்லாம். ஹோட்டல் ஸ்டைலில் தான் நம்ம இப்போ இந்த தோசையை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ முட்டையை நம்ம எல்லா பக்கமும் மேலே தடவிட்டு இப்போ இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் ஆனியனை சேர்த்துக்கலாம், வெங்காயம்.
கொஞ்சம் மல்லி இலைகளையும் கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை சேர்த்துட்டு கொஞ்சம் லாஸ்ட்டில் கொஞ்சம் பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். இதில் லைட்டாக பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். நிறைய வேணுங்கிறவங்க நிறையா கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா சுற்றி எண்ணெய் நெய் விட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நல்லா நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேணால் நெய், இல்லை ஆயில் கூட நீங்கள் விருப்பப்பட்டதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ என்ன சூப்பராக ரெடி ஆயிடுச்சு dosai. நல்ல ஒரு எக் கார dosai தான், முட்டை கார dosai தான். இந்த மாதிரி கார சட்டியை வச்சு நீங்கள் இந்த மாதிரி dosai ஊற்றி கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வேணுங்கிறவங்க நம்ம பெ பெரட்டி போட்டும் எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டியாச்சுங்க. மசாலாலாம் நல்லா வேகட்டும். இப்போ அப்படியே நம்ம தோசையை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் இந்த dosai ட்ரை பண்ணி பாருங்கள். காட்டுமா வீடியோ. இப்போ முட்டை dosai, முட்டை கார dosai சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்களும் இதே அளவில் கண்டிப்பாக எடுத்து செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி dosai நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.